டேனியல் பாஸ்டர் அவர்கள் சபையில் சபையை நடத்தும் பிரதான அப்போஸ்தலர் மூலம்தான் சபையில் ஆசீர்வாதங்கள் வருகிறது என்றும் அடிக்கடி பிரசங்கத்தில் சொல்லுவதுண்டு. அதுபோலவே எலியா தீர்க்கதரிசியை பின்தொடர்ந்து போய் எலிசா தீர்க்கதரிசி தான் விரும்பின ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டது பற்றியும், எலியா தீர்க்கதரிசியை இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமானவரே என்று புலம்பின விஷயங்களும் பேசி அறிவித்தது உண்டு. இந்த பிரசங்கம் நான் கேட்ட சமயம் டேனியல் பாஸ்டர் சரியாக பிரசங்கம் பண்ணுவார் என்று ஒரு விசுவாசி அக்காவிடம் சொன்னபோது அந்த விசுவாசி அக்கா சொன்னது என்னவென்றால், டேனியல் பாஸ்டர் சாது சி செல்வராஜ் ஐயாவோடு கூட இருந்தவர் அல்லவா, அதனால் தான் அப்படி பிரசங்கம் பண்ணுகிறார் என்று சொன்னாள். அப்படியானால் டேனியல் பாஸ்டர் கூட இருந்ததால் அப்படி பேசுகிறார், அதனால் நாங்கள் சபையை நடத்துகிறவருக்கு கீழ்ப்படியவில்லை என்று அர்த்தமாகும். இதன் இன்னொரு அர்த்தம் என்னவென்றால், மற்ற ஊழியர்களும் அப்படி பொறுப்பாக பேசியிருந்தால் நாங்கள் கீழ்ப்படிந்திருப்போம், அவர்கள் பேசவில்லையே என நினைத்தும் அப்படி சொன்னது ஆகும். சபையை நடத்தும் பிரதான ஊழியர் மூலம்தான் யாவருக்கும் தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்ற அறிவு இல்லாததால் தான் அவர்கள் சொல்லவில்லை என்று இந்த சகோதரியும் மற்றவர்களும் புரிந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, டேனியல் பாஸ்டர் எந்த விஷயத்திலும் தாழ்மையாக ஞானமாக பேசி செயல்படுவார் என்று சொல்லியிருக்கிறேன். அவரை மட்டும் புகழ்ந்து பேசுவேன் என்றும் சொல்லுவார்களே என நினைத்தும் பேசவில்லை. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.